அடுத்த ஆண்டு புதிய வரிகள் விதிக்கப்படாது. ஜப்பானில் அனுர முன்வைத்துள்ள அதிரடி அறிவிப்பு. பொய்களை பரப்பும் அனுர அரசாங்கம், சஜித் கடும் விமர்சனம். மன்னாரில் வெடித்த பாரிய போராட்டம், முற்றாக முடக்கப்படும் மாவட்டம். பாதாள உலக குழுவுக்கு தகவல் தெரிவித்த போலீஸ் அதிகாரியை கைது செய்ய தீவிர நடவடிக்கை. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் கம்மன்பில முறைப்பாடு. அமெரிக்காவை உலுக்கிய சம்பவம், தேவாலய ஆராதனையின் போது பறிக்கப்பட்ட உயிர்கள்.
ප්‍රායෝගික අත්දැකීම් තිබුණේ කුමක්ද? නීතියට ළඟා වෙන්න පුළුවන් අය ඉන්නවා. නීතියට ළඟා වෙන්න බැරි අය ඉන්නවා. එහෙමනේ. නේද? ඒගොල්ලෝ හදන් තියෙන දේපළ විසින් හරි, බලය විසින් හරි, පරම්පරාව විසින් හරි, අධිකාරිත්වයන් විසින් හරි නීතිය ළඟා වෙන්න බැරි පිරිසක් ඉන්නවා. හිටියා.
இலங்கையின் 2026 ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் புதிய வரிகள் எதுவும் விதிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள anurakumara dissanayake அங்குள்ள இலங்கையர்களை சந்தித்து உரையாற்றும் போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி எதிர்காலத்தில் சில வரி விகிதங்களை குறைப்பது குறித்து கவனம் செலுத்தவுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ராஜதந்திர உறவுகளில் சமநிலை, அத்துடன் கடந்த ஆண்டில் ராஜதந்திர உறவுகளில் சமநிலையை பேணுவதற்கு இலங்கையினால் முடிந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு தேசிய ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் எனவும் இலங்கை வரலாற்றில் எந்த இன மோதல்களும் தலை தூக்காத ஆண்டாக கடந்த வருடம் வரலாற்றில் இணைவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே அடுத்த ஆண்டு 3 டிரில்லியன் ரூபாய் கடனை பெறுவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் அதற்கான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அல்லது வெளிநாட்டில் வசிக்கும் எந்தவொரு இலங்கையரும் தனிப்பட்ட சலுகைகளை எதிர்பார்த்து தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வரவில்லை என்றும் அவர்கள் அனைவரும் எதிர்பார்க்கும் மாற்றத்திற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். அனுரவின் அரசு 24 மணி நேரமும் பொய்களை பரப்புகின்றது, பொய்களையே கொள்கையாக கொண்டிருக்கின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விமர்சனம் முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு தரப்பினர் பொய்களாலும் குழப்பங்களாலும் மக்களை ஏமாற்றுவதில் வல்லவர்கள். இவ்வாறான ஏமாற்று செயற்பாடுகளால் தம்மை தக்க வைத்துள்ளனர். 24 மணி நேரமும் இவ்வாறு பொய் பேசும் அரசு இலங்கையில் இதுவரை இருந்ததில்லை. பொய்கள் மாத்திரம்தான் அரசின் பிரதான கொள்கையாக மாறியுள்ளன. அண்மை காலமாக போதைப் பொருட்கள் பெருமளவில் கைப்பற்றப்படுகின்றன. இது தொடர்பில் அரசால் பல்வேறு தரப்புகளும் முன்வைக்கப்படுகின்றன. போதைப்பொருள் காரணமாக நாடு சீரழிந்து வருகின்றது. எனவே அவற்றை கண்டுபிடித்து அழிப்பது சிறந்த செயலாகும். அதே நேரம் துறைமுகத்தில் இருந்து அனுமதி இல்லாமல் கொள்கலன்களை விடுவித்த விவகாரம் தொடர்பில் அரசு மௌனமாக உள்ளது. மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் இந்த அரசுக்கு மக்கள் தீர்ப்பளிக்கும் நேரம் வந்துவிட்டது. மாகாண சபை தேர்தலில் பொய், மோசடி, குழப்பம், ஏமாற்றுதல் ஆகியவற்றை தோற்கடிக்குமாறும் மக்களிடம் கோருகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றலை திட்டத்திற்கு எதிராகவும் மக்கள் மீது போலீசார் மேற்கொண்ட தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து தற்போது பொது முடக்கல் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பாதாள உலக குழு தலைவர் கெஹல்பத்ர பத்மே மற்றும் பிற பாதாள குழு நபர்களை கைது செய்ய போலீஸ் குழு ஒன்று இந்தோனேசியாவிற்கு சென்றுள்ள தகவலை பாதாள உலக குழுவிற்கு தெரிவித்ததாக கூறப்படும் போலீஸ் அதிகாரியை கைது செய்ய விரிவான விசாரணைகளை போலீசார் தொடங்கியுள்ளனர். போலீஸ் சேவையில் ஈடுபட்டுக் கொண்டே அவர் இவ்வாறானதொரு செயலில் ஈடுபட்டுள்ளமையினால் அவர் நிச்சயம் தண்டிக்கப்படுவார் எனவும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். உதவி போலீஸ் கண்காணிப்பாளர்கள் ரோகன் ஒலிகல மற்றும் மஹிந்த ஜெயசுந்தர ஆகியோர் தன்னை கைது செய்ய இந்தோனேசியாவிற்கு வந்ததாக ஒரு தலைமை போலீஸ் அதிகாரி தனக்கு தகவல் அளித்துள்ளதாக தற்போது துபாயில் இருக்கும் பாதாள உலக குழுவைச் சேர்ந்த தருண் வெளிப்படுத்தியுள்ளார். அதேவேளை 2 உதவி போலீஸ் கண்காணிப்பாளர்கள் இந்தோனேசியாவிற்கு வந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டதுடன் கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக குழுக்கள் தாங்கள் தங்கியிருந்த சொகுசு குடியிருப்பை கைவிட்டு வேறு அடுக்குமாடி குடியிருப்பிற்கு தப்பிச் சென்றுள்ளனர்.
போலீசாருக்கு கிடைத்த இந்த ரகசிய தகவலின் பிரகாரம் இந்த பாதாள உலக குழுக்களை கைது செய்ய முடியாவிட்டால் அது மிகப்பெரிய இழப்பாக இருக்கும் என்றும் போலீஸ் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. கெஹல்பத்ர பத்மேவுக்கு சர்வதேச போலீஸ் பிரிவில் சிவப்பு பிடியாணை பெறப்பட்டுள்ளதாக போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளதாகவும் தெரியவந்தது. இந்த போலீஸ் அதிகாரி சம்பந்தப்பட்ட சிவப்பு பிடியாணையின் நகலை கெஹல்பத்ர பத்மேவின் வாட்ஸ்அப் தொலைபேசிக்கு அனுப்பியதாகவும் வெளியாகியுள்ளது. பிவித்துரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில இன்றைய தினம் காலை இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றினை அளித்துள்ளார். ஆளுங்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் மாதாந்திர சம்பளத்தை கட்சி நிதிக்கு மாற்றி மேற்கொள்ளும் அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பில் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் உதய கம்மன்பில நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர கொடுப்பனவை தமது விருப்பப்படி செலவிட முடியாது என கூறியுள்ளார். அதன்படி 159 ஆளுங்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாதத்திற்கு 3 கோடி ரூபாய்க்கு மேல் பெற்று அதை கட்சி நிதியில் வரவு வைத்து அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவது பொது நிதியை தவறாக பயன்படுத்தப்படும் செயலாகும் எனவும் இந்த விடயம் குறித்து விசாரணை நடத்த கோரியும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் அவர் முறைப்பாடு அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த 2 வாரங்களில் கட்டுப்பாட்டு விலையை விட அதிகமான விலைக்கு அரிசி விற்பனை செய்த 105 கடைகளில் சோதனை நடத்தப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த கடைகள் மீது வழக்கு தொடரவும் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதால் அதைவிட அதிக விலைக்கு அரிசி விற்றால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஒரு தனி உரிமையாளர் அதிக விலைக்கு அரிசி விற்க முற்பட்டால் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்படும் இடத்தில் அவருக்கு ரூபாய் 1 லட்சம் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது 5 மாதங்கள் சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என்று ஒரு தனியார் நிறுவனம் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றம் ரூபாய் 5 லட்சம் அபராதம் விதிக்கலாம், அபராதம் அல்லது சிறை தண்டனை அல்லது மேற்கூறிய இரண்டும் விதிக்கலாம் என தெரிவித்துள்ளது. மேலும் அதிகார சபை சட்டத்தின் கீழ் தொடர்புடைய பொருட்களை பறிமுதல் செய்யலாம் என்றும் அதிகார சபை தெரிவித்துள்ளது. நடப்பாண்டில் இதுவரை 3000க்கும் மேற்பட்ட அரிசி தொடர்பான சோதனைகளை நடத்தியுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படையினரால் நேற்றைய தினம் இலங்கை நெடுந்தீவு அருகே கைது செய்யப்பட்டு காரைக்கால் மீனவர்கள் 12 பேரையும் எதிர்வரும் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க ஊர்காவற்துறை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இவர்களிடமிருந்து மீன்பிடிக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு படகும் இலங்கை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவர்கள் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து வரப்பட்டு கடற்படையினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் கடற்றொழில் நீரியல் வளங்கள் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை நீதவான் இல்லத்தில் நேற்றைய தினம் மாலை ஆஜர்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
தலைமன்னாரிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலில் மோதி உயிரிழந்த நிலையில் நேற்றைய தினம் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட நபர் நீர்கொழும்பைச் சேர்ந்த 60 வயதுடைய ஆண் என தெரிய வந்துள்ளது. தலைமன்னாரிலிருந்து கொழும்பு நோக்கி நேற்றைய தினம் காலை பயணித்த குறித்த ரயில் காலை சவுத் பாரில் ரயில் நிலையத்தில் தரித்து நின்று மீண்டும் பயணிகளை ஏற்றிக்கொண்டு கொழும்பு நோக்கி பயணித்துள்ளது. இதன்போது சவுத் பார் தள்ளாடி புகையிரத வீதி இரட்டை கண் பாலத்திற்கு அருகில் ரயிலில் மோதி உடல் பாகங்கள் சிதறிய நிலையில் குறித்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சடலத்தை மீட்டனர். மீட்கப்பட்ட சடலம் மன்னார் பொது வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை மன்னார் வைத்தியசாலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வாகனங்களின் கண்ணாடிகளில் தொழில் பதவிகளை காட்சிப்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் குறித்த விடயத்தை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், சிலர் தங்கள் நிலையை சமூகத்திற்கு காட்டுவதாக வாகனங்களின் கண்ணாடிகளில் இதுபோன்ற ஸ்டிக்கர்களை ஒட்டுகின்றார்கள். ஸ்டிக்கர்களை ஒட்டுவது சட்டவிரோதமானது. வாகனங்களின் கண்ணாடிகளில் மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் பிற நிபுணர்கள் என்பதை குறிக்கும் ஸ்டிக்கர்களை ஒட்டுவது சட்டவிரோதமானது என திணைக்களம் தெரிவித்துள்ளது. வருமான வரி உரிமம் மாத்திரமே வாகனங்களின் கண்ணாடிகளில் ஒட்ட அனுமதிக்கப்படுகின்றது. மேலும் வாகனங்களின் கண்ணாடிகளில் ஒட்டப்பட்டுள்ள ஸ்டிக்கர்களை அகற்ற காவல்துறையினருடன் இணைந்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. மன்னாரில் காற்றாலை அமைப்பதற்கு எதிராக மக்கள் மேற்கொண்ட போராட்டத்தின் போது இலங்கை போலீசாரால் மதகுருமார்கள் உட்பட மக்கள் தாக்கப்பட்டமையை வன்முறையாக கண்டிப்பதாக காணி உரிமையாளர்களுக்கான மக்கள் இயக்கத்தின் தலைவர் இ. முரளிதரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், JVP ஆட்சிக்கு வருவதற்கு ஜனாதிபதி தேர்தல் பரப்புரையின் போது, நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையின் போதும் மன்னாரில் காற்றாலை அமைப்பதற்கு அனுமதி அளிக்க மாட்டோம் என்று தனது தேர்தல் பரப்புரை மேடைகளில் தெரிவித்திருந்ததாகவும், இந்த நிலையில் அதனை மீறி JVP மன்னாரில் காற்றாலை அமைக்க அனுமதி அளித்தமையை வன்மையாக கண்டிப்பதாகவும், மன்னாரில் இடம்பெறும் போராட்டம் தனியே மன்னார் மாவட்ட மக்களுக்கு அல்லது என்றும் வடக்கு கிழக்கு மக்களுக்குரியது என்றும் இந்த போராட்டத்திற்கு காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு முழுமையான ஆதரவு வழங்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் மிச்சிகன் தேவாலயத்தில் நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் உயிரிழந்துள்ளதோடு 9 பேர் காயமடைந்துள்ளனர். கிராண்ட் பிளாங்க் டவுன்ஷிப்பில் உள்ள மோர்மென் தேவாலயத்தில் நூற்றுக்கணக்கான மக்கள் ஆராதனையில் ஈடுபட்டிருந்த போதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பர்டனைச் சேர்ந்த ஒருவர் அவரது லொரியை தேவாலயத்தின் நுழைவாயிலில் மோதி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறப்பட்டதை அடுத்து துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் சம்பவ இடத்திலேயே போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் ஹமாஸ் போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் ட்ரோன் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் விமானப்படை ஏமான் தலைநகர் சனாவில் அதிரடி குண்டுவீச்சு நடத்தியதில் 8 பேர் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் ஓராண்டுக்கு மேலாக நீடித்து வரும் நிலையில் ஹமாஸ் ஆயுத குழுவினருக்கு ஏமானில் செயற்படும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஆதரவு வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக அரபிக்கடல் மற்றும் செங்கடல் வழியாக செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதோடு இஸ்ரேலுக்கு எதிராக ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலையும் மேற்கொண்டு வருகின்றனர். சமீபத்தில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏவிய ட்ரோன் இஸ்ரேலின் கடற்கரை நகரமான எலியட்டை தாக்கியது. இதில் 22 பேர் காயமடைந்தனர். 2 பேர் தீவிர சிகிச்சையில் உள்ளனர். இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என இஸ்ரேல் எச்சரித்தது. இதனையடுத்து நேற்றைய தினம் இஸ்ரேல் விமானப்படை ஏமான் தலைநகர் சனாவில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் இருப்பிடங்கள், பாதுகாப்பு அலுவலகங்கள் மற்றும் உளவுத்துறை அலுவலகங்களை குறிவைத்து அதிரடி தாக்குதல் நடத்தியது. இதில் 8 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 140 பேர் காயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.